அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் பார்வையில் பயனற்ற சொற்களின் விளைவு. ஒரு நாள் அக்பர் அவர்கள் பீர்பாலிடம் காளை மாட்டு பால் வேண்டும் என்று கூறினார்கள். அதற்கென கொண்டு வருகிறேன் என்று சொல்லி ஒரு வாரம் அவகாசம் கொடுங்கள் என்று கூறினார். தன்னுடைய நிலையை தன்னுடைய மனைவியிடம் கூறினார். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீர்கள், நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி ஏழாம் நாள் பீர்பாலின் மனைவி நல்ல உடை உடுத்தி விலையுயர்ந்த நகைகள் அணிந்து கொண்டு அந்த குளத்தில் துவைத்துக் கொண்டிருந்தார்கள். அதை அக்பர் பார்த்தார். நீங்கள் பணக்கார பெண்ணாக இருக்கிறீர்கள், ஏனம்மா துவைக்கிறாய் என்று கேட்டார். என்னுடைய வீட்டில் உள்ள வேலைக்காரர்கள் விடுமுறை சென்று விட்டார்கள், என்னுடைய கணவருக்கு குழந்தை பிறந்து விட்டது, அதனால் இந்த பணியை நான் செய்கிறேன் என்று கூறினார். என்னம்மா, ஆண்கள் குழந்தை பெற்றுக் கொள்வார்களா, ஆச்சரியமா இருக்கே என்று கூறினார். இதில் என்ன ஆச்சரியம், காளை மாடு பால் கொடுக்கின்ற பொழுது ஆண்கள் குழந்தை பெற்றுக் கூடாதா என்று கூறினார். உடனே அவர் புரிந்து கொண்டார், இவர்தான் பீர்பாலின் மனைவி என்று. அவர் காளை மாட்டு பால் கொண்டு வர தேவையில்லை, தர்பாருக்கு வர சொல்லுங்கள் என்று கூறினார். இதைத்தான் நமது தெய்வ புலவர் அவர்கள் நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று என்று கூறுகிறார். நன்றி, வணக்கம்.